கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் தமிழகத்துல வறண்ட வானிலையுடன் பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்பட்டது. தற்போதைய நிலையில டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவு முதல் படிப்படியாக துவங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முற்பகலிலேயே படிப்படியாக துவங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிப்பொழிவு முழுமையாக விலகி மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே படிப்படியாக துவங்கும். இன்று டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்த மட்டில் டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். முற்பகல் பதினோரு மணிக்கு மேல் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல ஆங்காங்கே கடலோர பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழை தொடங்கும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த மட்டில், அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்குள்ளாக டெல்டா மாவட்டங்களில் பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாளைய தினம் இந்த மழைப்பொழிவு ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள் என சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் விரிவடையக்கூடும். இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த மட்டில் டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல மழைப்பொழிவு ஒரு சாதகமான மழைப்பொழிவு, குறிப்பாக வேளாண்மை பணிகளுக்கு சாதகமான மழைப்பொழிவாக அமையும். பாதிக்கும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே தருணத்துல மாத இறுதி நாட்கள்ல டிசம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய தேதிகள்ல ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. குறிப்பாக தென் தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை போன்ற மாவட்டங்கள்ல மீண்டும் பரவலாக அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் வாய்ப்பு தெரிகிறது. இது குறித்தான விரிவான அறிக்கை இன்று மாலை வெளியிடப்படும். குறிப்பாக இம்மாத இறுதி நாட்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதே போல தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் தெரிகிறது. இது கடந்த சுற்று மழைப்பொழிவு உடனே அது அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். இந்த இது குறித்தான விரிவான அறிக்கை இன்று மாலை வெளியிடப்படும். இம்மாத இறுதி நாட்கள் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளான நாட்கள்ல இம்மாத இறுதியில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் தெரிகிறது. இது குறித்தான விரிவான அறிக்கை இன்று மாலை வெளியிடப்படும். வடகிழக்கு பருவமழை ஜனவரி முதல் வாரம் வரைக்குமே நீடிக்கும். வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல ஜனவரி முதல் வாரத்துல பரவலாக கனமழையும் பல இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இது குறித்தும் விரிவான அறிக்கை இன்று மாலை வெளியிடப்படும். நன்றி.